ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம ஹெல்த்தி சமையலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். அதாவது காலை டிஃபனுக்கு இதுவே வந்து போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் 3 முட்டையும் ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நாம் நறுக்கிய வெங்காயம், மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள் நிறையா. நான் வந்து பாதி சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுலேயே கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டதுக்கப்புறம் இந்த பீன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கிலோ அதோடு சேர்த்து வந்து வதக்கிக்கிறங்க. இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். அதனால் நீங்கள் வந்து சின்னதாகவே கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் அல்லது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிக்கன் பொடி. சிக்கன் பொடி யூஸ் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் மிளகாய் பொடி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஹெல்த்துக்கு மிளகாய் பொடி தான் வந்து பெஸ்ட்டு. நான் வந்து 1 ஸ்பூன் மிளகாய் பொடி வந்து போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து சின்னதாக கட் பண்ணால் தான் அது வந்து கரெக்டாக வந்து வேகும். இல்லைன்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து தண்ணி எதுவுமே விடாமல் இந்த ஆயிலே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 3 முட்டையை அதில் உடச்சி ஊற்றி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் முந்தின நாள் நம்ம செஞ்சு வச்ச சப்பாத்தி மிச்சம் இருக்குது அப்படின்னா அந்த சப்பாத்தியும் அது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு காலை டிஃபன் தாங்க இது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாம் உங்களை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுட சுட ஆவி பறக்க பறக்க ஒரு காலை டிஃபன் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.